எடப்பாடியை அடக்கிய அமித்ஷா, அடுத்தடுத்த அமைச்சர்களுக்கு சிறை உறுதி, கூண்டோடு நாசம் செய்ய திட்டம். மாவட்ட செயலாளர் முன்பாக முதலமைச்சர் உடைச்சி பேசியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்றாரு. அவரை அமித்ஷா அடக்கனா என்ன, ஒடுக்குனா என்ன? ஏன் திமுக மாவட்ட செயலாளர்கிட்ட போயிட்டு எடப்பாடி பழனிசாமியை அமித்ஷா அடக்கி விட்டார் என்று வேதனையுடன் தெரிவிக்க வேண்டும்? அதனால எடப்பாடி அடக்கின விஷயத்தை முதலாவதாகவும், அடுத்தடுத்த அமைச்சர்கள் உள்ள போவதற்கான வாய்ப்பு இருக்குது, கூண்டோடு நாசம் செய்ய அமித்ஷா திட்டம் போட்டிருக்கின்றாரு, அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள வேண்டும், அதற்கு நீங்க தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாருன்னா உண்மையாகவே கூண்டோடு திமுகவை நாசம் செய்ய முடியுமா? அப்படி நாசம் செய்துதான் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற வைக்க முடியுமா? கள நிலவரம் என்னவா இருக்கிறது? முதல்வர் அச்சம் தேவையா தேவையற்றதா? இல்ல அமைச்சர்களை எச்சரிக்கையாக இருக்க முன்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு படுத்துகின்றாரா? எதற்காக மாவட்ட செயலர் கூட்டத்தில் ஏப்பா அமித்ஷா சூனியம் வைக்க போறாருப்பா அப்படின்னு சொல்லணும்? ஸோ மொத்தத்தையும் விரிவாக பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். இதுவரைக்கும் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. முதல்ல நான் சொன்னதெல்லாம் உண்மையாகவே முதல்வர் பேசினாரா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். அதற்காக தான் புதிய தலைமுறையிலிருந்து நியூஸ் கட்ட கொஞ்சம் எத்தாந்துருக்கிறேன், அதை பார்த்துட்டு வந்துருங்க.
பாஜக தமிழ்நாட்டில் எப்படியாவது காலூன்ற நினைக்கிறது என்றும் அதற்காக அனைத்து விதமான அச்சுறுத்தலையும் செய்து அதிமுகவை அடக்கிவிட்டது என்றும் முதல்வர் பேசினார். சொந்த கட்சியில் தனது தலைமைக்கே சிக்கல் வரும் என்ற பயம் காரணமாகவே பாஜக கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொண்டார் என்றும் முதல்வர் பேசினார். அரசியல் ரீதியாக வெல்ல முடியாதவர்கள் இது போன்ற மிரட்டல்கள் மூலம் அச்சுறுத்த நினைப்பதாக அவர் தெரிவித்தார். பாஜகவின் அச்சுறுத்தல்களை அரசியல் ரீதியாக எதிர்கொள்வோம் என்றும் முதலமைச்சர் பேசினார்.
இந்த எடப்பாடி பழனிசாமி அடக்கினதை ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் 4 ஆண்டுக்கு முன்பாகத்தான் ஆட்சி கட்டில் இருந்தார். எடப்பாடி பழனிசாமி ஊழல் செய்தார் என்றால் 4 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து எடப்பாடி பழனிசாமி மீது ஊழல் புகார் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு உள்ள தூக்கி போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டலாம். ஆனால் ஆட்சி போய் 4 ஆண்டுகளுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி கிட்ட என்ன சொல்லி அடக்கியிருப்பாங்க? ஆட்சி கட்டில் இல்லாதவங்களே அமித்ஷா அவர்கள் அடக்கிட்டாருன்னா நாம் ஆட்சி கட்டில் இருக்கிறோம், நமக்கு என்ன நிலைமைன்னு பார்த்திக்க. ஏற்கனவே 2 அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதவி விலகி இருக்கின்றார்கள். பாஜக காரங்க வச்ச வேட்டு தான்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆட்சி கட்டில் அதிகாரத்தில் இருக்கின்ற போது 2 அமைச்சர்களுடைய பதவியை பறிக்கிறாங்கன்னா ஏற்கனவே 7 அமைச்சர்கள் மீது ஊழல் புகார் இருக்குது. குற்றச்சாட்டிலிருந்து விடுதலையான அந்த 7 அமைச்சர் மீது மீண்டும் விசாரணையானது நடக்கிறது. புதிய அமைச்சர்கள் மீது வழக்குகள் பதியப்படுகிறது, குற்றச்சாட்டுகள் பதியப்படுகிறது. ஸோ திமுகவில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி அமைச்சர்கள் மீது விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கே இந்த நிலைமைனா நமக்கு எந்த நிலைமை? ஏன்னா அவங்க கூட்டணியில் போய் சேர்ந்தாச்சு, அவங்களே மிரட்டுறாங்கன்னா நாம் அவங்கள எதிர்த்து நிற்கிறோம். அப்போது அமித்ஷா என்ன பண்ணுவார், யோசனை பண்ணிக்கிங்க அப்படின்னு முதல்வர் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு. இந்த எடப்பாடி பழனிசாமியை அடக்கினது தொடர்பாக இன்னொரு கருத்தும் நிலவுகிறது. என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொல்லிட்டாரு 2029 வரைக்கும். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைத்திருப்பது திமுக வெற்றி பெறுவது சிக்கலாக மாறி இருக்கிறது. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட் ஆனது நம்ம முதல்வர் கண்ணுல வந்து போகுமா இல்லையா? அதிமுக வாங்கின ஓட்டு எவ்வளவு, பாஜக கூட்டணி வாங்கின ஓட்டு எவ்வளவு? இப்போ எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேலை பார்க்க போறாங்க. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு மோடி வேணுமா ராகுல் வேணுமா என்பதுதான் நாடாளுமன்ற தேர்தல். யாருக்கோ நடந்த தேர்தலையே வந்து அதிமுகவும் பாஜகவும் வாக்குகளை அள்ளியிருக்காங்க. ஆனால் அடுத்து வருகின்ற தேர்தல் ஸ்டாலின் வேண்டுமா எடப்பாடி பழனிசாமி வேண்டுமா என்ற ஒரு விவாதம் தான். மக்கள் எடை போட்டு பார்க்க போறாங்க. இந்த 5 ஆண்டு கால திமுக ஆட்சியும் எடப்பாடியினுடைய 4.25 ஆண்டு ஆட்சியும். ஆனால் அமித்ஷா வந்து அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருப்பது பலமான கூட்டணியாக மாறுகிறது. இன்னும் எதிர்வரிசையில் இருக்கக்கூடிய கூட்டணிக்கு வரமாட்டேன் என்று சொல்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கூட்டணி வந்துருவார் போல இருக்குது. உறுதியாக நாங்கள் 2026 வரைக்கும், ஏன் 2029 வரைக்கும் கூட்டணி இல்லை என்று சொன்ன பெரிய கட்சியாக, சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்ட கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்கன்னா சீமான்லாம் எவ்வளவு, இரண்டாவது விஜய்லாம் எவ்வளவு, அவங்கெல்லாம் எவ்வளோ வரி கட்டியிருப்பாங்க, திரைத்துறையிலேருந்து வந்திருக்காங்க, ஏற்கனவே ரெய்டு நடந்திருக்குது, அந்த வழக்கெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் நம்ம எடப்பாடி பழனிசாமியே மிரட்டிட்டாங்கன்னா அவங்க கூட்டணிக்கு யார் வரலையோ அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மிரட்டல் காரணமாக, உருட்டல் காரணமாக அவங்க பாஜக கூட்டணிக்கு வருவாங்க. ஒன்று, அது பெரிய கூட்டணியாக போச்சு. எடப்பாடி பழனிசாமியை மிரட்டி பாஜகவுடன் கூட்டணி வச்சதுனால நம்ம கூட்டணி பலவீனமாகி போய்விட்டது. அதனால் நாம் அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி கூட்டணியை எதிர்த்து வெற்றி பெற முடியுமா, யோசனை பண்ணுங்க அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமியை மிரட்டிட்டாங்களே அடக்கிட்டாங்களே அப்படின்னு திமுக மாவட்ட கூட்டத்தில் போய் வெளிப்படையாக உடைச்சி பேசியிருக்கின்றாரு.
எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைக்கலன்னா ஈஸியாக வெற்றி பெறலாம்னு நினச்சோம். ஆனால் அமித்ஷா விடவே இல்லையே. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி எதிர்த்து நாம் எப்படி வெற்றி பெற போகிறோம்? 5 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கிறோம். நம்ம தப்பை பற்றி தான் அவங்க பேசுவாங்க. இந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக தவறை பற்றி நாம என்ன பேச முடியும்? இல்லை அதிமுக தவறை பற்றி நாம என்ன பேச முடியும்? ஏயா 2021 அதிமுக தப்பு பண்ணிடுச்சு, தயவு செய்து அதிமுக ஆட்சி மீண்டும் வரக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க. அதனால அதிமுகவுக்கு தண்டனை கொடுத்து திமுகவை கொண்டு வந்தோம். ஆனால் 2026 தேர்தலையும் வந்து அதிமுக குறை சொல்லிட்டு இருக்க, ரெண்டாவது பாஜக குறை சொல்லிட்டு இருக்க. பாஜகன்னா இந்த மாநிலத்தை ஆண்டுதா? இன்னைக்கு இருக்கக்கூடிய தீமைக்கெல்லாம் வந்து பாஜக காரணமா? நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தா மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த திட்டங்களை பற்றி சுட்டி காட்டலாம், ஆளுநரை பற்றி பேசலாம். ஆனால் இந்த சட்டமன்ற தேர்தல் உன் ஆட்சிக்கான மதிப்பீடு. நீ என்ன பண்ண? இல்லை மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து தான் என்னுடைய வேலை, மத்திய அரசாங்கமானது மாநில உரிமையை பறிக்கிற மாதிரி இருந்தது, மத்திய அரசாங்கமானது நிதியை கொடுக்கல, மத்திய அரசாங்கமானது ஆளுநரை வச்சு போட்டி அரசாங்கம் பண்ணுது. ஸோ தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் உரிமையை காக்க வேண்டும் என்றால் திமுக ஓட்டு போடுங்க. இப்படியெல்லாம் கேட்டால் தமிழக மக்கள் ஓட்டு போடுவாங்களா? வாய் வார்த்தைகள் பாக்கெட் ரொம்புமா? 4 ஆண்டு காலத்தில் தமிழகத்தினுடைய வளர்ச்சி என்ன? மக்களுக்கான வேலை வாய்ப்பு என்ன? மக்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ நிம்மதியாக இருக்கிறாங்க, சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கிறது, மாணவர்களுக்கும் பெண்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்குது, கல்வி நிறுவனங்களில் கல்வி கட்டணம் எப்படி இருக்குது, விலைவாசி எப்படி இருக்குது, தண்ணி பஞ்சம் எப்படி சரி பண்ணி வச்சிருக்கீங்க, தெருக்கள் எப்படி இருக்கிறது, சாலைகள் எப்படி இருக்கிறது, பேருந்துகள் எப்படி இருக்கிறது, இப்படி ஒட்டுமொத்தமாக வச்சு செய்ய போறாங்க 2026. இதற்கெல்லாம் நாம பதில் சொல்லணும். அதனால எடப்பாடி தனியாக இருந்தாருன்னா சத்தியமாக வீழ்த்தி போடலாம். 5-6 முனை போட்டி இருக்கும் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கின்ற தருணத்தில் எடப்பாடி பழனிசாமியை அடக்கி பாஜக கூட்டணியில் கொண்டு வந்ததுனால நாம் வெற்றி பெறுவது ரொம்ப ரொம்ப சிக்கல். அதனால் தயவு செய்து அமைச்சர் பெருமக்களை ஒட்டுமொத்த பேர் உங்ககிட்ட கேட்டுக்கிறது, நீங்களாம் மாவட்டத்திலே போய் வேலை பாருங்க, சென்னையில் இருக்கக்கூடாது. மக்கள் உங்ககிட்ட என்ன குறைய தெரிவிக்கிறாங்களோ அதை தீர்த்து வைங்க. சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, கட்சிக்காரனாக இருந்தாலும் சரி, வார்டு வார்டா போய் வேலை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு நம்ம முதலமைச்சர். சரி, அமித்ஷா கூண்டோடு தூக்கி உள்ள வைக்க போறாரு, அதை எப்படி எதிர்கொள்ள போறோம் அப்படின்றதுக்கும் நம்ம முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான விளக்கம் அளித்திருக்கின்றார். எல்லாம் சட்டப்படிதான்பா, ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அரசியல் ரீதியாக வெற்றி பெற முடியாதவங்க இப்படி தான் நம்மளை அசிங்கப்படுத்துவாங்க.
திமுகவுக்கு இருக்கின்ற கட்டமைப்பு மாதிரி வேற யாருக்குமே கிடையாது. அதனால நம்முடைய வாய் வாடகைக்காரர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள ஊடகத்தில் உட்கார வச்சுக்கிட்டு பாஜக எதிராக அசிங்க அசிங்கமாக பேச விடுவோம். அதன் மூலமாக தெரித்து ஓடுவாங்க. இரண்டாவது, நமக்கு இருக்கவே இருக்குது நீதிமன்றங்கள். அதன் மூலமாக பாஜகவினுடைய அரசியல் ரீதியான எதிர்ப்புகளையும் அரசியல் ரீதியான பழிவாங்குதலையும் நம்ம பார்த்துக்கலாம்பா அப்படின்னு முதல்வர் ஓப்பன் டாக் பேசியிருக்கிறாரு. அதனால் அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் ஆவேசமாக பேசாதீங்க, ஆபாசமாக பேசாதீங்க, கண்ணியமாக பேசுங்க. அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, கிராமம் கிராமமாக போங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ரெண்டாவது, வேட்பாளர் இவங்க தான் இருக்கணும் அவங்க தான் இருக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கிட்டு வேலை பார்க்காதீங்க. தலைமை தான் வேட்பாளரை முடிவு பண்ணும். இரண்டாவது, எவனுக்கு தகுதி இருக்குதோ, எவன் வெற்றி பெறுவானோ அவன் தான் வேட்பாளர். எவனுக்கு தகுதி இருக்குதோ அவங்களையெல்லாம் தலைமைக்கு அடையாளம் காட்ட வேண்டியது உங்கள் பொறுப்பு. தகுதி உள்ளவர்கள் இருந்து யார் வெற்றி பெறுவாங்களோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நாம் தேர்ந்தெடுப்போம். நமக்கு ஏகப்பட்ட கட்டமைப்பு இருக்குது, மற்ற கட்சிக்கு அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கின்றாரு. ஸோ காலந்தோறும் கட்டமைப்புகளை நாம் புதுப்பித்து கொண்டே இருக்கிறோம். பல தடங்கல்கள் நமக்கு வரத்தான் செய்யும். அந்த தடங்கல்கள் மூலமாகத்தான் நாம் புதிய பாடத்தை கற்றுக்கொள்ளுகின்றோம். அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தேர்தல் என்றாலே நாம் பெரிய சோதனையை தான் சந்தித்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு முதல்வர் சொன்னார். ஆமாம், என்ன பண்ணுறதுங்க, காங்கிரசுடன் கூட்டணியில் இருக்கின்ற தருணத்தில் மேலே ரைடு கீழே கூட்டணி பேச்சுவார்த்தை, இதையே திமுக பார்த்தது. ஆனால் இன்னைக்கு அமித்ஷா வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி வச்ச பிறகு திமுகவை மிரட்டிக்கிட்டு இருக்காரு. ஆனால் நடவடிக்கை எடுப்பாரா என்று தெரியாது. அதனால் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் கிராமத்தில் வேலை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திமுக நேற்று மாவட்ட கூட்டத்தில் 4 தீர்மானங்களை இயற்றியிருக்கிறது. மாநில உரிமையை மீட்டெடுத்த ஆளுநருக்கு அடி கொடுத்த திராவிட நாயகன் முதல்வருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டு. ரெண்டாவது, ஜூன் 1 மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டம். அதுக்கு மூன்றாவது தீர்மானமாக என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுகவுடைய சாதனைகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், சாதனை விளக்க பொதுக்கூட்டம். நான்காவது என்ன, பாஜகவை கண்டித்து தான் தீர்மானம். ஏன்னா விசாரணை அமைப்புகளை வைத்து திமுக போன்ற கட்சிகளை மிரட்டு தான், அதை சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லிவிட்டு 4 தீர்மானங்களை வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஏற்றி இருக்கிறது. மொத்தத்தில் அதிமுக பாஜக கூட்டணி வைத்தது நம்முடைய வெற்றியானது கேள்விக்குறியாயிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இரண்டாவது, எடப்பாடிக்கே இந்த நிலைமைனா நமக்கு எந்த நிலைமை பார்த்துக்குங்க அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் நம்ம முதல்வர். அது மட்டும் கிடையாது, நம்ம எடப்பாடி பழனிசாமி சோழிங்கநல்லூர் பொதுக்கூட்டத்தில் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்காக என்ன செஞ்சிருக்கீங்க, ஆடா, வெளி மாநிலத்திலிருந்து விமானத்தில் ஏறி வந்து தமிழகத்தில் இறங்கி திருடிட்டு அதே விமானத்தில் ஏறி போகிறான். அப்போது திருடனுக்கு எந்த அளவுக்கு வந்து தமிழகம் வந்தால் யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க, ரெண்டாவது சுதந்திரமாக திருடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு பாரு. அப்போது சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்குது. இதெல்லாம் போய் மக்களிடையே இல்லை வார்டு வார்டாக போய் சொல்ல போகிறீங்களா, இதெல்லாம் சாதனையா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். தங்க விலை தெரியுமா? தங்க விலை அந்த மாதிரி அன்றாடம் தங்க நிலவரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிவிகளில் பார்த்துருப்போம். ஆனால் தமிழகத்தில் திமுக ஆட்சி வந்த பிறகு இன்னைக்கு கொலை நிலவரம் என்ன, தங்க நிலவரம்லாம் மறந்து போச்சு, கொலை நிலவரம் என்ன அப்படின்ற நிலைதான் இருக்கிறது. நம்ம முதல்வர் சொல்கிறாரு, எங்கேயாவது யாருக்காவது பாதிப்பு இருந்தால் நீங்கள் காவல்துறையில் போய் புகார் அளிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் காவல்துறையில் புகார் அளித்த நம்முடைய ஜபகரில் போன்ற சமூக ஆர்வலர்கள் எவ்வளோ பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றாங்க. காவல் நிலையத்தில் போய் சொன்ன பிறகுதான் வந்து பல பேர் படுகொலையே செய்யப்படுறாங்க. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை. ஏப்பா, இந்த ஞானசேகரன் ஒருத்தர் இருந்தாம்பா, அவன் கல்லூரி மாணவியை சீரழிச்சிட்டான். ஆனால் சீரழிச்சினுடைய விவரங்கள் நமக்கு தெரியணும். ஆனாலும் காவல்துறைக்கு போன பிறகு பாதிப்படைந்த பெண்ணினுடைய விவரம் தான் நமக்கெல்லாம் தெரியுது. நாங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. முல்லை பெரியாரை பற்றி எங்கே போயும் பேசலை. கர்நாடகாவுக்கு கூட்டணி ஆலோசனைக்காக 2 முறை போனார், காவிரியை பற்றி பேசவே இல்லை. இப்போ வறட்சி, எப்படி தண்ணி திறக்க போகிறாங்கன்னு தெரியல. மொத்தத்தில் திமுக மாநில உரிமையை தான் விட்டு கொடுத்திருக்கிறது. கேட்டால் மாநில சுயாட்சிக்கு ஸ்டாலினை விட்டா ஆளே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. எத்தனை மருத்துவக் கல்லூரியை நாங்கள் கொண்டு வந்தோம், எத்தனை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரியை கொண்டு வந்தோம், எத்தனை பாலிடெக்னிக்கை கொண்டு வந்தோம். இது மாதிரியான ஒன்றையாவது திமுக ஆட்சி கொண்டு வந்திருக்குதா? நாங்கள் இத்தனை பாலம் கட்டோம், ஆனால் திமுக எத்தனை பாலம் கட்டுச்சு சொல்லுங்க? 1000 ரூபாய் கொடுத்தோம் என்பதை தவிர மக்களுக்கு எதிர்காலத்தில் பயன்படக்கூடிய விஷயங்கள் என்ன செஞ்சிருக்காங்க? ஆளுநர் இடத்துல சண்டை போட்டது, அமித்ஷா இடத்துல சண்டை போட்டது, நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ பாஜக மீது பழி போட்டது. இதை தவிர திமுக என்ன செஞ்சது? விரல் விட்டு சாதனையாக சொல்ல முடியுமா? மருமகனும் மகனும் 30,000 கோடி அடித்ததை தவிர, ஊழல் அமைச்சர்கள் விசாரணை வளையத்துக்குள்ள போய் நின்றதை தவிர திமுக என்ன சாதனை பண்ணியிருக்குது? இந்த சாதனைக்காக திமுக ஓட்டு போடணும்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு, இந்தியாவில் எங்கேயுமே இல்லாத அவலம் தமிழகத்தில் தான் நடந்தது. அது என்னடான்னு பார்த்தீங்கன்னா, அடப்பாவிங்க குடிநீரில் போய் மலத்தை கலந்துட்டாயா. வேற எந்த மாநிலத்தாவது இது மாதிரி நடந்திருக்கிறதா? இந்த சமூக அநீதி நடந்த திமுக ஆட்சி வந்து சமூக நீதிக்கான ஆட்சின்னு சொல்லுவாங்க. அதனால் திமுகவை மக்கள் தூக்கி எறிய தயாராயிட்டாங்க. அதனால் திமுக தவறுகளை ஒவ்வொன்றா எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நேற்று பட்டியலிட்டு பேசினார். ஆனால் நான் கடைசியாக ஒன்று மட்டும் சொல்லி முடிக்கலான்னு பார்க்குறேன். என்னென்னா, திமுகவுக்கு இருக்கிற மாதிரியான கட்டமைப்பு வேற யாருக்குமே இல்லை அப்படின்னு முதல்வர் சொல்கிறாரு. உண்மைதானுங்க. திமுகவுக்கு யார் ஓட்டு போடுறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக சிறுபான்மையர்கள் ஓட்டு போடுவாங்க. ஒரு சிறுபான்மையர் திமுகவுக்கு எதிராக பேசிட்டாருன்னு வச்சுங்களேன், ஒட்டுமொத்த சிறுபான்மையரும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியா நீ திமுக எதிராக பேசலாம், திமுகவுக்கு ஓட்டு போடாமல் வேற ஒருத்தனுக்கு எப்படின்னு ஓட்டு போடலாம் அப்படின்னு ஒன்று சேர்ந்து கடிக்கின்ற நிலையை நம்மளால் நன்றாக பார்க்க முடிகிறது. ஸோ திமுக இந்த 75 ஆண்டு காலத்தில் என்ன கட்டமைப்பை உருவாக்கி வச்சுருன்னு கேட்டிங்கன்னா, சிறுபான்மையர் வாக்கு யாருக்கும் போகாத அளவுக்கு பார்த்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கட்டமைப்பு வேறு எந்த கட்சிக்கும் கிடையாதுங்க. அது திமுகவுக்கு மட்டும்தான் இருக்குது. திமுக காரன் கூட போய் சிறுபான்மையர்கிட்ட ஏன் எனக்கு ஓட்டு போடல அப்படின்னு கேட்கலைங்க. ஆனால் இந்த சிறுபான்மையர் வந்து தான் திமுகவுக்கு ஏன் ஓட்டு போட மாட்டேன் என்று சொல்லிட்டு மத ரீதியாக சிறுபான்மைகளை ஒன்றிணைத்து எவன் ஒருத்தன் கொஞ்சம் சிந்திச்சு திமுக இந்த 5 ஆண்டு காலத்தில் இல்லை இந்த 75 ஆண்டு காலத்தில் சிறுபான்மைக்கு என்னதான் செஞ்சிருக்குது, ஏன் திமுக தூக்கி பிடிக்கணும், மோடி எதிர்ப்பதை தவிர வேறு என்ன இருக்கிறது? சரி, மோடி அப்படி என்ன நமக்கு பண்ணிட்டாரு, கொஞ்சம் சுயமாக சிந்திக்கிறவனை கூட மிரட்டி உருட்டி திமுக ஓட்டு போடுகின்ற நிலையை உருவாக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ அவங்கள நம்பி தான் தேர்தலை சந்திக்கிறது திமுக. அதனால தான் சொல்கிறாரு, நம்ம கட்டமைப்பை இழந்துடக்கூடாது, பார்த்துக்கங்க அப்படிங்கிறாரு. மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமியே அடக்கிட்டாங்கன்னா நம்மளாம் ஏமாத்துறோம், கூண்டோடு நாசம் பண்ண போகிறாங்க அப்படின்னு மாவட்ட செயலாளர்கிட்ட ஓப்பனாக பேசியிருப்பது ஒட்டுமொத்த அமைச்சர் பெருமக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கவலையில் ஆழ்த்திருக்குது. எடப்பாடி பழனிசாமி சோழிங்கநல்லூரில் பேசுகின்ற போது ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. என்ன ஐயா, சட்டமன்றத்தில் முன்வரிசையில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களுடைய முகமும் தொங்கி போயிருக்குது, ஏன் சோகமாக உட்காந்துட்டு இருக்கீங்க? ஆட்சி முடிய போதே என்ற கவலையா? இல்லை அத்தனை பேரும் ஊழல் புகாரில் சிக்கியிருக்கிறோம், அமித்ஷா உள்ள தூக்கி போட போகிறாரே என்ற ஒரு அச்சமா? ஏன் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சருடைய முகமும் தொங்கி போயிருக்குது? ஆளுங்கட்சியாக இருக்கிறீங்க, எதிர்கட்சியை பேச விட்றதில்ல. இப்படி உங்களுடைய ராஜாங்கம் நடக்கின்ற இந்த தருணத்தில் உங்கள் முகத்தில் ஏன் மகிழ்ச்சி இல்லை அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்கின்ற பொழுது, ஏதாவது மக்களுக்கு நீங்கள் செஞ்சிருந்தா தானே, ஊழலை தவிர எதுவும் செய்யலை, அதனால் அடுத்தடுத்த அமைச்சர்கள் பதவி பறிக்கப்படுவதன் காரணமாக உங்களுக்கும் அச்சம் தொத்திக்கிச்சு, என்ன பண்ண முடியும், கொஞ்சம் சிரித்த முகமாவது இருங்கய்யா. கேமராவில் உங்களை தான் ஏன் காட்டுறாங்க, எங்களையா காட்டுறாங்க? பத்திரிகையில் உங்களை பற்றி தான் போடுறாங்க, எங்களை பற்றியா போடுறாங்க? போட்டால் எங்களுக்கு எதிராக தானே போடுறாங்க. அதனால் நீங்கள் சுறுசுறுப்பாக இருங்கய்யா, ஏன் அழுது வழிகிறீங்க அப்படின்னு சட்டமன்றத்திலே கேட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஸோ அந்த அளவுக்கு அமித்ஷாவை கண்டு அச்சமுடைந்திருக்கின்றார்களா, இல்லை பாஜகவை கண்டு அச்சமடைந்திருக்கின்றார்களா? 4 ஆண்டு காலம் நாம் ஒன்றுமே பண்ணலை, மக்களாண்ட போய் என்ன பதில் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு அச்சமடைந்திருக்கின்றார்களா? உங்களுடைய கருத்து பிரதானமானது, நீங்கள் தெரிவிங்க. நன்றி நண்பர்.